சிவபெருமானே வந்து ஒரு குழந்தைய கொல்ல சொன்ன கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பரஞ்சோதின்னு ஒருத்தன் நரசிம்ம மன்னன் கிட்ட படைத்தளபதியா இருக்கான். கொஞ்ச நாள்லயே அவன் சிவபக்தனா மாறுறான். அவன் ஒரு முடிவு பண்றான். டெய்லி ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்னு முடிவு பண்றான். இத மனைவி கிட்ட பரஞ்சோதி சொல்ல மனைவியும் அதை சரின்னு ஏத்துக்கிறா. இப்படி டெய்லி ரெண்டு பேரும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிட்றாங்க. இப்படி இருக்கிறப்போ சிவபெருமான் பரஞ்சோதிய சோதிக்க நினைச்சாரு. அதனால சிவபெருமான் சிவனடியார் போல மாறுறாரு. அன்னைக்கு காலையில எந்த சிவனடியாரும் வரல. பரஞ்சோதிக்கு ஒரே சோகம். என்ன செய்யறதுன்னு தெரியாம வெளியில போய் சிவனடியாரை தேடுறதுக்காக போறான். அப்போ சிவபெருமான் பரஞ்சோதியோட வீட்டுக்கு சிவனடியார் போல வேடமிட்டு வராரு. அவரோட மனைவி வணங்கி வரவேற்கிறா. அப்போ சிவனடியார் சொல்றாரு, நான் அந்த பக்கத்துல இருக்கிற மரத்தடியில உட்கார்ந்துருக்கேன், உன் கணவனை வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதியும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சிவனடியார கும்பிடுறான். உங்களுக்கு என்ன உணவு வேணுமோ சொல்லுங்க, அதை நான் தயார் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றான். அதுக்கு அவர் சொல்றாரு, நான் எப்பவுமே சைவம் தான் சாப்பிடுவேன், ஆனா 6 மாசத்துக்கு ஒருக்க மட்டும் குழந்தையோட கறியை சாப்பிடுவேன், உன்னால அதை செய்ய முடியுமான்னு கேக்குறாரு. அவனும் சரின்னு ஒத்துக்கிறான். அதுவும் சிவனடியார் சொல்றாரு, 5 வயசு குழந்தையா இருக்கணும், அந்த குழந்தைய அவங்க அம்மா தான் சந்தோஷமா வெட்டணும்னு சொல்றாரு. இதை கேட்டு அவன் கொஞ்சம் கூட தயங்காம அப்படியே ஆகட்டும்னு கிளம்புறான். ஏன்னா பரஞ்சோதியோட பையனுக்கும் 5 வயசு தான். பரஞ்சோதியோட மனைவி தன்னோட பையன் சீராளனை கூப்பிடுறா. அவனை மடியில படுக்க போட்டு பரஞ்சோதி அந்த சின்ன பையனோட காலை பிடிச்சுக்கிட அவரோட அம்மா சீராளனை வெட்டுறா. வெட்டுன உடம்ப வச்சு கறி சமைக்கிறா. அடுத்து சிவனடியார சாப்பிடறதுக்காண்டி கூப்பிடுறாங்க. சிவனடியார் சாப்பிடறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு பையன் இருக்கான்னு எல்லாரும் சொன்னாங்க, அவனை முத கூப்பிடு, அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றேன்னு சொல்றாரு. பரஞ்சோதியும் என்ன சொல்றதுன்னு தெரியாம இல்லையா அவன் விளையாட போயிருக்கியான்னு சொல்றாரு. பரவாயில்ல, வெளியில போய் அவன் பேரை சொல்லி கூப்பிடு அப்படின்னு சிவனடியார் சொல்றாரு. அவர் சொன்னது மாதிரியே இவனும் சீராளா சாப்பிடறதுக்கு வா அப்படின்னு போய் கூப்பிட செத்து போன சீராளன் சாதாரணமா கண்ணு முன்னாடி ஓடி வர்றான். இத பார்த்து ரெண்டு பேருக்கும் ஒரே அதிர்ச்சி. உள்ள போய் சிவனடியார பார்த்தா சிவனடியார காணும். அப்போ வானத்துல மேகமூட்டத்துக்கு இடையில சிவபெருமான் ரெண்டு பேருக்கும் காட்சியளிச்சாரு. சிவன் என்ன சொல்றாருன்னா, உன் பக்தியை சோதிக்கிறதான் நான் இங்க வந்தேன், ஆனா நீ அதுல ஜெயிச்சிட்ட. 63 நாயன்மார்கள்ல இனிமேல் நீ ஒரு நாயன்மாரா போற்றப்படுவ அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர்தான் பரஞ்சோதி என்ற சிறுத்தொண்டர்.